வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பக்த மெய்யன்பர்களே, விரதம் இருப்பதின் நன்மைகள் பயன்கள் என்ன, அந்த விரதம் எவ்வாறு நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். விரதம் என்பது சுய கட்டுப்பாடு, சுய வைராக்கியம், சுய ஒழுக்கத்தை காப்பதாகும். எந்த ஒரு காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நம் மனதில் ஆழமாக எண்ணிக்கொண்டு சபதமாக எடுத்துக்கொண்டு அதற்காக கட்டுப்பாடாக இருப்பதே விரதமாகும். அந்த விரதத்தை வெற்றியடை செய்வதற்காகவே ஆலயத்தில், நம்ம இஷ்ட தெய்வத்தின் ஆலயத்தில் அந்த இறைவனை சாட்சியாக வைத்து காப்பு கட்டி கொள்வது. காப்பு கட்டி கொள்வதனுடைய அதனுடைய பொருள், இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணைந்து இந்த காரியத்தில் வெற்றியடைய வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொள்வதே காப்பு கட்டுதலாகும். விரதத்தில் பல வகைகள் உண்டு. உணவு கட்டுப்பாடாக இருப்பது விரதம் ஒரு விரதம். மௌனமாக இருக்கக்கூடிய விரதம் இருக்கிறது. சுத்த சைவமாக இருக்கக்கூடிய விரதம் இருக்கிறது. இதில் எந்த விரதத்தை நீங்கள் செய்ய நினைக்கிறீர்களோ அந்த விரதத்தை ஆரம்பத்திலே முடிவு செய்து அதற்காக நாட்களையும் முடிவு செய்து அதன்படி சங்கல்பம் ஏற்று காப்பு கட்டி கொள்ள வேண்டும். விரதத்திற்கும் பல பெயர்கள் உண்டு. விரதத்திற்கு இஸ்லாம் மதத்தில் நோன்பு என்பார்கள், கிறிஸ்தவ மதத்தில் தவக்காலம் என்பார்கள், தவசு காலம் என்பார்கள். நாம் விரதம் என்போம். விரதத்திற்கு உங்கள் உடல், மனம், உயிராகிய ஆன்மா இணைந்து ஒத்துழைக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் அந்த விரதத்தில் வெற்றி அடைய முடியும். அதற்காகத்தான் இறைவனை சாட்சியாக வைத்து காப்பு கட்டுவது. விரதம் இருப்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள்: முதலில் உங்கள் உடல் வலிமை பெறும். அந்த உடல் வலிமை பெறும்போது நோய்கள் நீங்கும். வைராக்கியம் பெருகும். அதாவது வைராக்கியம் என்றால் மன வலிமை கூடும். வைராக்கியம் மன வலிமை பெறும்போது காரிய சக்தி ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியங்கள் சீக்கிரம் நடக்க உங்கள் மன வலிமை உறுதுணையாக இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மனபலமும் இருக்கோ அந்த அளவுக்கு இறைசக்தி உங்களுக்குள்ள நிறையா இறைசக்தி நிறைய இறங்கும். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது. அது வந்து ஆறு வோல்டேஜ்னு வச்சுக்கோங்க. அது ஆறு வோல்டேஜ் அளவு தான் அந்த கரண்ட்டை பெற முடியும், கரண்ட்டை சேமிக்க முடியும். அதுக்கு மேலே அதால் முடியாது. இதே தௌசண்ட் வோல்டேஜ், ஃபைவ் தௌசண்ட் வோல்டேஜ்னால் அதுக்கு தகுந்த மாதிரி கரண்ட்டை அதை வாங்கி அந்த அளவுக்கு அது செலவு பண்ண முடியும். அதே மாதிரி தான் உங்களுடைய ம உடல் உடலும் மனதும். நீங்கள் எந்த அளவுக்கு அதோடைய கெப்பாசிட்டி கூட்டிக்கிறீங்களோ, உங்களுடைய மன வலிமையால், உங்களுடைய விரதத்தினால உங்களுடைய சக்தியை எவ்வளவு கூட்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இறை சக்தியை நீங்கள் பெற முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் பலன் அடைய முடியும். அதற்காகத்தான் உங்களை காப்பு கட்டி விரதம் இருக்க சொல்லுவது அன்பர்களே. அதனால் நீங்கள் இந்த முருகனின் பரிபூர்ண அருளை பெற, எந்த தெய்வத்துக்கு நீங்கள் வே விரதம் இருந்தாலும் அந்த சக்தியை முழுமையாக பெற நீங்கள் அவசியம் இந்த விரதத்தை கடைபிடிங்கள். எத்தனை நாள் முடியுமோ செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாட்டி நான் நான் பதினோரு நாள்னால் அடுத்த வாட்டி நீங்கள் இருபத்தி நாலு நாள், அப்போ அதுக்கு அடுத்த வாட்டி ஒரு மண்டலம் இப்படி இருந்து நீங்கள் பயன்பெறுங்கள் என்பதை கூறி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.